Summer course English for beginners lesson four verbs.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொளியில நம்ம பார்க்க போவது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதாவது வாக்கியத்துக்கு, ஆங்கில வாக்கியத்தின் உயிர் நாடி அப்படின்னு சொல்லலாம். இது வேர்ப்ஸ், தமிழ்ல வினைச்சொல். இந்த வேர்ப்ஸ் வந்து ஒரு வாக்கியத்தை சரியாக கட்டமைக்க இன்றியமையாதது. இப்போ வேர்ப்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சப்ஜெக்டோட செயலை பற்றி குறிப்பிடுவது தான் வேர்ப். இப்போ நம்ம சப்ஜெக்ட் பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு வாக்கியத்தோட சப்ஜெக்ட் எது, ஆப்ஜெக்ட் எது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அப்படி ஒருவேளை அந்த காணொலியை பார்க்க தவறி இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்க வேண்டியவங்க, தேவைப்படுபவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். இப்போ சுருக்கமாக சொன்னோன்னா, ஒரு வாக்கியத்தோட சப்ஜெக்ட் அப்படிங்கிறது அந்த வாக்கியம் அந்த சப்ஜெக்டை பற்றி, யாரை பற்றி, எதை பற்றி பேசுகிறதோ அதுதான் அந்த வாக்கியத்தின் சப்ஜெக்ட். அதாவது நிலா கோஸ் டு ஸ்கூல், நிலா பள்ளிக்கூடம் போகிறாள் அப்படின்னா இது வந்து வாக்கியம் எதை பற்றி, யாரை பற்றி, நிலாவை பற்றி. அப்போ நிலா தான் சப்ஜெக்ட். இப்போ இந்த நிலா என்ன செய்யறா? நிலா வந்து பள்ளிக்கூடம் போறா, கோஸ் டு ஸ்கூல். அப்போ அவ போகிறாள் அப்படின்னு சொல்லுது பார்த்தீங்களா அந்த வாக்கியத்துல, அதுதான் வினைச்சொல், அதுதான் வேர்ப். இப்போ அது ஆங்கிலத்துல goes, Nila goes to school. இந்த கோஸ் தான் வேர்ப். இன்னைக்கு நம்ம காணொலியில வேர்ப் பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவாகவும் வேர்போட வகைகள் என்ன என்னங்கிறதையும் உதாரணோட பார்க்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. பார்த்துட்டு எங்கேயும் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கூடுதலா இந்த காணொலியோட நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம சம்மர் கோர்ஸோட ஆரம்ப லெசன்ஸையும் ஏற்கனவே பார்க்கலன்னா பார்த்தீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி வரப்போற தொடர்களையும் பார்த்து உங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் கேட்டிங்கன்னா அது வீடியோஸை இன்னும் நல்லா மெருகேற்றி சரியான முறையில் இன்னும் சரியா போய் சேர்ற மாதிரி கொடுக்க உதவியாக இருக்கும், எனக்கும் ஊக்கமாக இருக்கும்.
வேர்ப்ஸ்னா என்ன? ஒரு வாக்கியத்தோட சப்ஜெக்ட் செய்யும் செயலை கூறுவது மற்றும் அதன் நிலை மற்றும் இருத்தலை கூறுவது தான் வேர்ப். அதாவது உதாரணமாக ஐ ப்ளே கிரிக்கெட், இதில் நான் கிரிக்கெட் விளையாடுகிறேன். இப்போ நான்கிறது தான் இந்த வாக்கியத்தோட சப்ஜெக்ட். ஏன்னா இந்த வாக்கியம் என்னை பற்றி. நான் என்ன செய்கிறேன்? கிரிக்கெட் விளையாடுகிறேன். ஸோ விளையாடுகிறேன், நான் விளையாடுகிறேன் என்பது தான் வினை, அதுதான் ஆக்ஷன் வேர்ப், அதாவது வேர்போட ஒரு வகை. She is happy, அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். இருக்கிறாள் அப்படிங்கிறது ஒரு நிலையை குறித்தல், அதனால அது வேர்ப். அதோட வகை வந்து be verb. They are eating lunch, அவர்கள் மதிய உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், சாப்பிட்டு கொண்டிருத்தல் தான் வேர்ப். இது வந்து ஆக்ஷன் ப்ளஸ் ஹெல்பிங் வேர்ப் சேர்ந்து வரும். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போவது வேர்ப்ஸோட வகைகள்.
வேர்ப்ஸோட வகைகள் வந்து ஆக்ஷன் வேர்ப்ஸ், பீயிங் வேர்ப்ஸ், இது பி வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Helping verbs, regular and irregular verbs, transitive verbs, intransitive verbs, verb tenses, modal verbs. இப்போது ஒவ்வொரு வேர்ப் வகையாக நம்ம விரிவாக பார்க்கலாம். Action verbs. Action verbs அப்படின்பது ஒரு செயலை குறிப்பது. அதுதான் வேர்ப் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு செயலை குறிக்கிறதுன்னு சொல்கிறோம். இதில் என்ன வேறுபாடு, ஒவ்வொரு வகையான வேர்ப்க்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதில் ஆக்ஷன் வேர்ப் அப்படிங்கிறது தான் அடிப்படையாக ஒரு செயலை குறிப்பது. இது வேர்போட முக்கியமான ஒரு டைப். அந்த செயல், அது குறிக்கும் செயல் உடல் செய்யும் செயலாயும் இருக்கலாம், மனம் செய்யும் செயலாயும் இருக்கலாம். உதாரணமாக பார்த்தோம்னா ஈட், ரைட், திங்க், டான்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு செயலை குறிப்பது. அதில் ஈட், ரைட், டான்ஸ் எல்லாம் உடல் செய்யும் செயல். திங்க்ன்றது நம்ம மூளை, நம்ம மனசு செய்யக்கூடியது, நம்ம மூளை செய்யக்கூடியது. ஆக இது எல்லாமே ஆக்ஷன் வேர்ப்ஸ் தான். இப்போ உதாரணமாக சில வாக்கியங்கள் பார்க்கலாம். He eats fruits. இதில் ஈட்ஸுங்கிறது action verb. She writes a homework. அவள் தன் வீட்டு பாடத்தை எழுதுகிறாள். எழுதுகிறாள்ங்கிறது action verb. I think this will be enough. இது போதும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அந்த நினைக்கிறேன் அதுதான் action verb. You dance very well. நீ நன்றாக நடனம் ஆடுகிறாய். இந்த நடனம் ஆடுகிறாய்ங்கிறது தான் இங்கே டான்ஸ். டான்ஸ்னால் வெறும வந்து நடனம் அப்படின்னு கிடையாது. You dance well அப்படின்னா நீ நடனம் ஆடுகிறாய் அப்படின்னது ஒரு வேர்பாகவும் வரும். அடுத்தபடியாக பி வேர்ப்ஸ். பி வேர்ப்ஸ் அப்படின்னா அது ஒரு நிலையை குறிப்பது. ஒரு வாக்கியம் யாரை பற்றி அல்லது எதை பற்றி பேசுகிறதோ அது அந்த வாக்கியத்தின் சப்ஜெக்ட். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த சப்ஜெக்டோட நிலையை, அதன் இருத்தலை குறிப்பது தான் பி வேர்ப்ஸ். இப்போ பி அப்படின்னா நம்ம இரு அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இப்போ பி வேர்ப்ஸ் பற்றி விரிவாக ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிட்டிருக்கோம். அதற்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்க விரும்பினேன்னா அந்த இணைப்பில் போய் பி வேர்ப்ஸ் பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ பி வேர்ப்ஸ்க்கான வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Am, is, are, was, were, இது எல்லாமே பி வேர்ப்ஸ்க்கான வார்த்தைகள். இப்போ உதாரணம், I am a student. நான் ஒரு மாணவனாய் இருக்கிறேன், நான் ஒரு மாணவியாய் இருக்கிறேன். அந்த இருத்தல் அதை சொல்கிறது தான் ஆம், அது be verb.
She was tired. அவள் சோர்வாக இருந்தாள். அப்போது அவள் சோர்வாக இருக்கிறது வந்து ஒரு நிலை. அப்போ அதை குறிப்பது அது she was tired. அந்த வாஸ் தான் வந்து பி வேர்ப். அது she is டயர்ட்னு சொன்னாலும் ஈஸ்ங்கிறது பி வேர்ப் தான். இது ப்ரெசன்ட் டென்ஸ். She was டயர்ட்னா அது பாஸ்ட் டென்ஸ். அடுத்ததான் நம்ம பார்க்க போது ஹெல்பிங் வேர்ப்ஸ். இப்போ ஹெல்பிங் வேர்ப்ஸ் அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்தோட முக்கியமான வேர்ப்க்கு துணையாய் வருவது. இதை வந்து என்ன மாதிரி வார்த்தைகள்னு பார்த்தா is, am, are, was, were, has, have, do, does, did, will, shall, can, may. இது எல்லாமே ஹெல்பிங் வேர்ப்ஸ் தான். இதில் பி வேர்ப்ஸான is, am, are, was, were இதெல்லாம் இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், இந்த பி வேர்ப்ஸும் சமயத்தில் ஹெல்பிங் வேர்ப்ஸாக மாறும். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போது ஹெல்பிங் வேர்ப்ஸ்க்கான உதாரணங்களை பார்க்கலாம். She is eating. இதில் முக்கியமான வேர்ப் என்ன? ஈட்டிங். அவள் சாப்பிட்றா, சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாள். அது முக்கியமான வேர்ப். அப்போ அதை குறிக்க பயன்படுத்தக்கூடியது, அதுக்கு துணையாக நிற்கக்கூடியது, அந்த வாக்கியத்தை முழுமடைய செய்யக்கூடியது இஸ் அப்படிங்கிற ஹெல்பிங் வேர்ப். அப்போது இந்த இஸ் வந்து இதில் helping verb. I have finished my work. நான் என் வேலையை முடித்து விட்டேன். அப்போ இதில் ஃபினிஷ்டு தான் மெயின் வேர்ப். அப்போ அதுக்கு துணையாக இருக்கக்கூடியது have. Have தான் helping verb. He did not attend the meeting. அவர் மீட்டிங்கை அட்டன் செய்யவில்லை. அது அந்த மீட்டிங்க்கு வரல. அப்போ அந்த வரல, அட்டெண்ட், அதுதான் மெயின் வேர்ப். அது not attend அப்படிங்கிற போது வரல, அட்டெண்ட்னா வந்து வராங்க, வந்தாங்கன்னு அர்த்தம். இப்போ இதில் அட்டெண்ட் தான் மெயின் வேர்ப். அதில் டிட்டுங்கிறது தான் helping verb. He did attend the meeting அப்படின்னாலுமே அட்டெண்ட் மெயின் வேர்ப், did வந்து ஹெல்பிங் வேர்ப். அடுத்த உதாரணம் அந்த மாதிரியே தான் இருக்கும். He did complete the project on time. அதாவது அவன் நேரத்துக்கு ப்ராஜெக்டை செஞ்சுட்டான் அப்படின்னு நம்ம உறுதியாக ஆணித்தரமாக சொல்கிறோம். அதுக்கு தான் இந்த இடத்துல டிட் அப்படி வரும். He did complete. இது பாசிட்டிவ் சென்ஸில் சொல்லும்போது he did complete. அவன் பண்ணலை அப்படின்னா he did not. இங்கே he did complete அப்படின்னும் போது இந்த கம்ப்ளீட் தான் மெயின் வேர்ப், டிட்டுங்கிறது ஹெல்பிங் வேர்ப். அடுத்ததாக பார்க்க வேண்டியது மாடல் வேர்ப்ஸ். ஒரு சாத்தியம், அனுமதி, அவசியம் போன்ற வார்த்தைகளை போன்றவற்றை குறிப்பது. அதுக்கு என்ன வார்த்தைகள் வரும்னா can, could, will, would, shall, should, may, might, must. இப்போ உதாரணங்கள் பார்க்கலாமா? I can swim, என்னால் நீந்த முடியும். அப்போ இது ஒரு சாத்தியம், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கேன் வந்து modal verb. You must obey rules, நீ விதிகளை மதிக்க வேண்டும், இது அவசியம். அப்போ அந்த மஸ்ட்ங்கிறது தான் அவசியத்தை குறிக்குது. மே கம் இன், நான் உள்ளே வரலாமா, இது அனுமதி கேட்கறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போவது ரெகுலர் வேர்ப்ஸ். ரெகுலர் வேர்ப்ஸ் அப்படின்னா அந்த வேர்போட கடந்த காலத்தை குறிக்கிறதுக்கு ஈடின்ற வார்த்தையை சேர்த்தா போகிறோம். அதாவது உதாரணம் வந்து பிளேங்கிறது ஒரு வேர்ப், இது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடியது. இதே இது கடந்த காலமாக சொன்னோன்னா ஐ பிளேடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிளேன்ற வார்த்தையோட ஈடின்ற வார்த்தை சேர்க்குறோம், சேர்த்தா அது கடந்த காலமாகுது. அந்த மாதிரி மாற்றக்கூடியதாக இருந்தால் அது ரெகுலர் வேர்ப். இன்னொரு உதாரணம் குக், குக்ட். குக் வந்து நிகழ்காலம், குக்டுங்கிறது கடந்த காலம். அப்போ ஒரு ஈடி சேர்த்தான்னா குக்குன்ற வார்த்தை ப்ரெசன்ட் வந்து குக்டுன்னு பாஸ்ட் டென்ஸாக ஆகும். அப்போ இந்த மாதிரி ரெகுலராக இதுதான் பெரும்பாலும் இருக்கும். அதனால இது ரெகுலர் வேர்ப்ஸ். இதே இர்ரெகுலர் வேர்ப்ஸாக இருந்தால் கடந்த காலத்தை குறிக்கும் போது வேர்பில் மாற்றம் ஏற்படும். அதாவது இப்போ குக் குக்டுன்னு சொன்னால் அந்த குக்குன்ற வார்த்தையில் மாற்றம் இல்லை, இடி மட்டும்தான் சேர்க்குறோம். ஆனால் இர்ரெகுலர் வேர்ப்ஸாக இருந்தால் அதுவே மாறும். அதாவது உதாரணத்துக்கு கோ, கோங்கிறது ஒரு வேர்ப், அதுக்கு கடந்த காலம் வந்து வெண்ட், கோடுன்னு சொல்லக்கூடாது, வெண்ட். அதே மாதிரி ஈட், ஈட்டுன்னு சொல்லக்கூடாது, ஏட். ரைட், ரைட்டுக்கும் இடி வராது, ரைட்டுன்னு ரோட். அப்போ இதெல்லாமே வந்து வழக்கமாக இடி சேர்த்தா ஒரு பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு இல்லாமல் மாறுது, வழக்கத்துக்கு முரணாக இருக்குது. அதனால இது இர்ரெகுலர் வேர்ப்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போவது டிரான்சிட்டிவ் வேர்ப்ஸ். டிரான்சிட்டிவ் வேர்ப் அப்படின்னா ஒரு வாக்கியத்தில் இருக்கிற வேர்ப்க்கு, அதாவது செயலை குறிக்கும் சொல்லிற்கு ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தால் அது டிரான்சிட்டிவ் வேர்ப். அதாவது இப்போ உதாரணம் பார்த்தோம்னா she bought a dress. இப்போ பாட்டுங்கிறது என்ன? வேர்ப், அவ வாங்கினா அப்படின்னு சொல்கிறோம். எதை வாங்கினா? ஒரு ட்ரெஸ். அப்போ அந்த பாட்டுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அவ எதை வாங்கினா அப்படின்னு அந்த வாக்கியம் சொல்லுது. அப்போ அந்த பாட்டுங்கிறது தான் டிரான்சிட்டிவ் வேர்ப். இப்போது நம்ம ஏற்கனவே இந்த சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் பற்றி காணொலி போட்டிருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா? என்னை போய் பார்த்து வேணா திரும்ப ஒரு வாட்டி அதை ரிவைஸ் பண்ணிக்கலாம், இல்லை புதுசாக பார்க்குறவங்களும் அதை பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த டிரான்சிட்டிவ் இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ஸ் எல்லாமும் இன்னும் நல்லாவே புரியும் நமக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ஸ்.
இதில் ஒரு வாக்கியத்தில் இருக்கிற வேர்ப்க்கு ஆப்ஜெக்ட் இல்லைனாலோ தேவைப்படலைனாலோ அது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். இதில் பார்த்தா உதாரணம் வந்து he sleeps peacefully, அவன் அமைதியாக உறங்குகிறான். அப்போது இதில் உறங்குகிறான்ங்கிறது தான் வேர்ப் ஸ்லீப்ஸ். இந்த ஸ்லீப்ஸுக்கு என்ன ஆப்ஜெக்ட் இருக்குது? ஒன்றும் இல்லை. அமைதியாக உறங்குகிறான்னா அமைதிங்கிறது ஒரு நிலையை குறிக்குது. அப்போ இங்கே ஆப்ஜெக்ட்னு ஒன்றுமே கிடையாது. அப்போது இந்த ஸ்லீப்ஸ் வந்து இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப், ஒரு ஆப்ஜெக்ட் தேவையில்லை, ஆனால் சென்டென்ஸ் முழுமை அடையுது. அவன் அமைதியாக தூங்குகிறான்ங்கிறது ஒரு முழுமையான வாக்கியம் தான். அப்போ இதுக்கு ஆப்ஜெக்ட் தேவையில்லை. அப்போ இந்த ஸ்லீப்ஸுங்கிறது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். I meditate in the garden. நான் தோட்டத்தில் மெடிடேட் பண்ணுறேன். அப்போ இந்த மெடிடேட் தான் வேர்ப். சரி, தோட்டத்தில் ஆப்ஜெக்டா அப்படின்னு கேட்டால் அது டைரக்ட் ஆப்ஜெக்ட் கிடையாது. ஏன்னா இந்த கார்டன் வரும்போது அது ப்ரப்போஸ் ப்ரப்போசிஷனல் ஃப்ரேஸ். ப்ரப்போசிஷன் பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ டைரக்ட் ஆப்ஜெக்டாக இருக்கணும். அதாவது உதாரணத்துக்கு she baked a cake அப்படின்னு சொன்னால் அவள் ஒரு கேக் பண்ணான். அப்போது அவள் பேக் பண்ணுறது வேர்ப், அவள் கேக் பண்ணாங்கிறது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஸோ அப்போ பேக்டுங்கிறது வந்து டிரான்சிட்டிவ் வேர்பாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஐ மெடிடேட் இன் த கார்டன்னும் போது அந்த மெடிடேட்க்கு சரியான ஆப்ஜெக்ட், நேரடி ஆப்ஜெக்ட் இல்லைங்கிறதுனால அது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். அடுத்ததாக வந்து வேர்ப் டென்சஸ். இது கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம், ஏன்னா அதை பற்றி விரிவாக நம்ம காணொலி போட்டிருக்கோம். வேர்ப் டென்சஸில் அடிப்படையில் டென்சஸ் வந்து present tense, past tense, future future டென்ஸ்னு மூணு வகைப்படும். அதில் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னா ஐ பிளே, நான் விளையாடுகிறேன். பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் ஐ பிளேட், நான் விளையாடினேன். அப்போ என்ன பிளே வந்து என்ன ரெகுலர் வேர்ப், ஏன்னா இடி போட்டுடுறோம், பிளேட் வந்துருச்சு. ஃப்யூச்சர் டென்ஸுங்கிறத I will play, நான் விளையாடுவேன். அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் கண்டினியூஸ், அப்புறம் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதாவது ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை குறிப்பது தான் கண்டினியூஸ் டென்ஸ். அது பாஸ்ட்லேயோ ப்ரெசன்ட்லேயோ ஃப்யூச்சர்லேயோ இதில் வேணால் இருக்கலாம். உதாரணத்துக்கு ப்ரெசன்ட் டென்ஸ்னால் ஐ பிளேன்னு பார்த்தோம்ல, அப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னால் நான் விளையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஐ ஆம் பிளேயிங், ஐஎன்ஜி வருது. பாஸ்ட் கண்டினியூஸாக இருந்தால் I was playing, இது பி வெர்ப் தான், அந்த ஆம் இருக்குது. அப்புறம் பாஸ்ட் டென்ஸுக்கு வாஸ், இந்த பி வெர்ப் தான் மாறும். அப்போ நம்ம பி வேர்ப்ஸ்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். I was playing. அப்புறம் ஃப்யூச்சர் கண்டினியூஸ்க்கு I will be playing, நான் விளையாடி கொண்டிருப்பேன். டென்சஸ் பற்றின விரிவான காணொலிக்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, தேவைப்படுறவங்க அவசியம் அங்கே போய் செக் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்த டென்ஸுக்கான சின்ன ஒரு இதுதான், மனசில் பதிவு வச்சுக்கிறதுக்கான சார்ட் தான் இது. அதாவது என்ன? I play, simple present. I am playing, present continuous. I played, simple past. I was playing, past continuous. I will play, simple future. I will be playing, future continuous. இதே மாதிரி தான் இந்த வந்து அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா நிறைய உ- உதாரணங்கள் கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம ஏற்கனவே படித்ததை ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிப்போம். முதல்ல வேர்ப்னா என்ன? வேர்புங்கிறது ஒரு செயலையோ ஒரு இருத்தலையோ ஒரு நிலையோ குறிப்பது. I run அப்படின்னா ரன்னுங்கிறது வேர்ப். She is tired, அது ஒரு நிலையை குறித்தல். இஸ் அதுதான் verb, be verb. They have eaten, அவங்க சாப்பிட்டுட்டாங்க. They have ஈட்டன்னா இங்கே have the verb, I mean helping verb. அடுத்தது ஆக்ஷன் வேர்ப்ஸ். எல்லாமே ஒரு ரிவிஷன் தான் உதாரணங்களோட. ஆக்ஷன் வேர்ப்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். ஒரு உடல் ரீதியான மன ரீதியான செயலை குறிப்பது தான் ஆக்ஷன் வேர்ப். இதில் எல்லாமே எது எது ஆக்ஷன் வேர்ப் அப்படின்னு உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும். I run every morning, run the action verb. She writes stories, writes தான் action verb. They cook delicious food, cook தான் action verb. We we watch movies on weekends, watch தான் action verb. He jumps high, jumps தான் action verb. அடுத்தது பி verbs, அதாவது பீயிங் verbs. இது am, is, are, was, were இதெல்லாம் தான் வரும்னு சொல்லியிருக்கோம். I am a student, நான் ஒரு மாணவனாக இருக்கிறேன். ஆம், அதுதான் be verb. She is tired, அவள் சோர்வாக இருக்கிறாள். அது ஒரு நிலையை குறிப்பது, is be verb. They are happy, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்போது ஆர், அதுதான் be verb. He was here yesterday, அவன் நேற்று இங்கே வந்திருந்தான். வாஸ், அதுதான் be verb. We were late, நாங்கள் தாமதமாக வந்தோம். அந்த வேர் தான் பி verb. அடுத்ததாக ஹெல்பிங் வேர்ப். ஹெல்பிங் வேர்புங்கிறது மெயின் வேர்புக்கு துணையாக மெயின் வேர்பை இன்னும் டிஃபைன் பண்ணுறதுக்கு தான் ஹெல்பிங் வேர்ப். அப்போது I have finished my homework, எங்கே ஹெல்பிங் வேர்ப் வந்து have. She is eating now, இதில் ஹெல்பிங் வேர்ப் என்ன? Is. They were dancing yesterday, இதில் வேர். அடுத்ததாக we do not understand, இதில் டூ, ஏன்னா அண்டர்ஸ்டாண்ட் வந்து வேர்ப், டூ டு not அப்படின்னு வந்து இது நம்ம நெகட்டிவ் அப்போ பார்த்தோம்ல, did not, அந்த மாதிரி தான். டு நாட்டுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், அந்த டூ தான் helping verb. He has gone to school, அவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான், போயிருக்கான் கான், அதோட helping verb has.
அடுத்ததாக மாடல் வேர்ப்ஸ். ஏற்கனவே பார்த்தோம், can, may, must, should, would இதெல்லாம் வரும் அப்படின்னா I can speak Tamil, அதாவது ஒரு திறன், ஒரு அனுமதி கேட்டல், அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் மாடல் வேர்ப்ஸ். உதாரணம், I can speak Tamil, என்னால் தமிழ் பேச முடியும். அப்போ can. She should rest, அவள் ஓய்வெடுக்க வேண்டும், should. You must listen carefully, நீ கவனமாக கேட்டாகணும், must. He may come later, அவன் அப்புறம் வரலாம், இது ஒரு அனுமதி கொடுக்கறது தான். He may may. We would like some tea, கொஞ்சம் டீ குடிச்சா நல்லாயிருக்கும், நாங்கள் டீ குடிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது வுட். இதெல்லாம் தான் மாடல் வேர்ப்ஸ். அடுத்த உதாரணத்துக்கு போகலாமா? Regular verbs. ரெகுலர்னா இடி சேர்த்தா அந்த வேர்ப் வந்து பாஸ்ட் டென்ஸை குறிக்கிறதா இருக்கணும். Walk, walked. Talk, talked. Clean, cleaned. Call, called. Wash, washed. இதெல்லாமே ரெகுலர் வேர்ப்ஸ். இப்போது இர்ரெகுலர் பார்ப்போமா? இர்ரெகுலரில் பாஸ்ட் டென்ஸாக மாறும்போது அந்த வேர்போட வார்த்தை வந்து அதே மாதிரி ஈடி போட்டால் முடியாது, மாற்றணும், அந்த வேர்பே மாறும். Go, went. Eat, ate. Drink, drank. Write, wrote. Come, came. இதெல்லாமே irregular verbs. அடுத்ததாக transitive verb. Transitive வேர்ப்னா ஒரு வேர்புக்கு அந்த வாக்கியத்தில் ஆப்ஜெக்ட் இருக்கணும், இருந்தால் தான் அது transitive verb. She bought a book. இதில் பாட், அந்த புக்கு தான் ஆப்ஜெக்ட். அவள் புத்தகம் வாங்கினா, அந்த வாங்கினா ஆனால் எதை வாங்கினாள்? புத்தகத்தை வாங்கினாள். அப்போ பாட்டுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அப்போ அது transitive verb. I love chocolate, எனக்கு பிடிக்கும். எது பிடிக்கும்? சாக்லேட். அப்போது அந்த பிடிக்குன்ற வேர்ப்க்கு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அப்போ அது transitive verb. He played the guitar, அவன் கிட்டார் வாசித்தான். அவன் வாசித்தான், வாசித்தாங்கிறத வேர்ப் எதை வாசித்தான்? கிட்டார். அப்போது இது டிரான்சிட்டிவ் வேர்ப் பிளேடுங்கிறது. We saw a movie, நாங்கள் ஒரு திரைப்படம் பார்த்தோம். நாங்கள் பார்த்தோம், எதை பார்த்தோம்? ஒரு திரைப்படம். அப்போ இந்த பார்த்தோங்கிறது transitive verb saw. They need help, அவர்களுக்கு உதவி தேவை. அவர்களுக்கு தேவை, தேவைங்கிறது வேர்ப். என்ன தேவை? உதவி, ஹெல்ப், அதுதான் ஆப்ஜெக்ட். அப்போது தேவைங்கிறது transitive verb.
இப்போது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். ஒரு வாக்கியத்தில் இருக்கிற வேர்ப்க்கு ஆப்ஜெக்ட் தேவையில்லைன்னாலோ இல்லைன்னாலோ அது intransitive verb. He sleeps early. அவன் சீக்கிரம் தூங்குறான். அவன் தூங்குறான், அதுக்கு மேலே அதுக்கு ஆப்ஜெக்ட் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. அவன் சீக்கிரம் தூங்குறாங்கிறது ஒரு ஸ்டேட், ஒரு நிலையை குறித்தல். அப்போ அது intransitive verb, sleeps. She smiled softly. அவன் மென்மையாக சிரித்தான், அவ்வளோதான். என்ன, யாரை பார்த்து எதை பார்த்து எதுவும் கிடையாது, ஆப்ஜெக்ட் எதுவும் இல்லை. அதனால ஸ்மைல்டுங்கிறது intransitive. Birds fly high. Birds உயரமாக பறக்கும், உயரமாக பறக்கும், அந்த பறக்கும் தான் இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். அதுக்கு ஆப்ஜெக்ட் இல்லை. They arrived late. அவங்க தாமதமாக வந்தாங்க. அவங்க வந்தாங்க, எங்கே வந்தாங்க எதுவும் இல்லை, தாமதமாக வந்தாங்கன்னு ஒரு நிலையை தான் குறிக்குது. அப்போ வந்தாங்க, அந்த அரைவ்டுங்கிறது intransitive verb. I walk slowly. நான் மெதுவாக நடந்தேன். நான் நடந்தேன், எங்கே நடந்தேன் என்ன நடந்தேன் எதுவும் இல்லை, மெதுவாக நடந்தேன்னு ஒரு நிலையை தான் குறிக்குது. அப்போ இந்த வாக்டுங்கிறது இன்ட்ரான்சிட்டிவ். இந்த இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ஸ் இருக்கிறது எல்லாத்துலேயும் பார்த்தா அந்த வாக்கியம் வந்து அந்த ஆப்ஜெக்ட் இல்லாமே ஒரு முழுமையான வாக்கியமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் எல்லாம், ஒரு வாட்டி நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டான்னா உங்களுக்கு இன்னும் வந்து வசதியாக இருக்கும். அதனால் ஒரு சின்னதாக ஒரு கேள்வி. I dash to school every day என்ன வரும்? கோ. அடுத்தது he dash playing cricket என்ன வரும்? Is is playing cricket. You dash not shout here. இங்கே நீ சத்தம் போடக்கூடாது. You must you must not shout here. இப்போ நம்ம வேர்ப்ஸ் பற்றி பார்த்துருக்கோம், ஓரளவுக்கு விரிவாக பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போவது அட்ஜெக்டிவ்ஸ் பற்றி. இது வந்து டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது இன்னும் வந்து ஒரு வாக்கியத்தை செழுமையாக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்கிறேன். அடுத்த காணொலியை கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். மிக்க நன்றி. விரைவில் சந்திப்போம்.